மொத மொத நீங்க நடிக்க வரும்போது வேண்டான்னு சொன்னவங்க யாரு? இப்போ அவங்கள இப்ப என்ன சொல்றாங்க?
முதல்ல வேண்டான்னு சொன்னது எங்க அப்பா.
அப்பாவா?
ஆமா. எல்லார் வீட்லயும் ஒரு வில்லன் இருக்கிற மாரி எங்க வீட்ல இருந்த வில்லன் வந்து எங்க அப்பா தான்.
ஆ.
வேண்டவே வேண்டான்ட்டாரு. அடுத்தது வந்து இப்போ அதே அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கலாம் என்னென்னமோ நெனச்சேன். என் பொண்ணு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம எங்கேயாவது போவோம்ல, போம்போது இது இப்ப இல்ல. நான் சீரியல்ல இருக்கும்போதே எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, ஏதாவது துணி கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், "இவங்கள தெரியுதா?" அப்படின்னு கேட்பாரு. உடனே அவங்க தெரியலையே. இந்த சீரியல்ல சன் டிவில நீங்க பார்க்கலையா? இவங்க தான் வந்து தாமரையாலாம் நடிப்பாங்க. இப்போ சீரியல்ல நடிக்கும்போது. அவங்க அப்படியா நான் அவ்வளோ சீரியல் பார்க்கல அப்படின்னு கேவலப்படுத்துவாரு. ஆனா இப்போ எங்க போனாலும் எங்க அப்பா திடீர்னு ஃபோன் வரும். ஆ என்னப்பா அப்படின்னு. இல்லைங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தேன் எல்லாரும் உன்கிட்ட பேசணும்னாங்க குடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணு தான், என் பொண்ணு தான். எங்கேயாவது இருந்து சத்தமா பேசுவாரு. எம்மா அந்த சூர்யா படத்துக்கு போனியா? அங்க நடிச்சிட்டியா? சூர்யா சார் என்ன சொன்னாரு அப்படின்னு. 4 பேர் திரும்பி பார்ப்பாங்க. யார் அது? யார் அது? அப்படின்னு உடனே என் பொண்ணு தான், என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்றதுல, அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சூர்யா, விஜயா அப்படின்ட்டு.
ஒரு விதத்துல ஒரு காலத்துல எனக்கு ரொம்ப அவர் தான் எதிரியா இருந்தாரு. அந்த எதிரி வாயில இருந்தே இப்படியெல்லாம் பாராட்டுக்கள் வருது.
உண்மையிலே சூர்யா படத்துல இப்ப பண்றியாக்கா?
ஆமா 2 படம் பண்ணிட்டேனே.
சூர்யா சார் கூடயும் இப்ப நடிக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதாவது லீடிங் கேரக்டர்ல அதாவது ஹீரோஸ் கூடலாம் வந்துட்டு உன்னை வந்து நாங்க பார்க்க போறோம் அப்படின்றத வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
நீ வந்து தெளிவா சொல்லு. லீடிங் கேரக்டரோட சூர்யாவுக்கு பேரா நடிக்கிறாங்களோன்னு யாராவது நினைச்சுனா
ஓட்டு விடுவோம் போ நினைச்சுக்கிட்டோம்.
ஏம்மா நம்ம வந்து
உங்களுக்கு எல்லாரும் தெரியுமா, சூர்யா சாருக்கே வந்து ஜோடியா பண்றாங்க தீபாக்கா. தீபா ரொம்ப பாவம், வெகுளியா இருக்கா, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த மாதிரி சொல்றதை நீங்க கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். ஏன் சிரிப்பா இருக்கு. ஏலா நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு காலத்துல இருந்தேன். இல்லன்னுலாம் சொல்ல மாட்டேன். 24 வயசு வரைக்குமே என் காலேஜ்ல படிச்ச பிள்ளைங்க, என்னுடைய செயல்கள் எல்லாமே அப்படித்தான் இருந்தது. ஏஜ் இப்ப கடக்குதுல்ல, சங்கர் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை என்னைக்கு வந்து நான் கரம் பிடிச்சேனோ
நீ சங்கர் அப்படின்னு கதாபாத்திரம்னு சொல்லாத, அவர் தான் வந்து உன்னுடைய கதாநாயகன்.
ஓ!
ஏன்னா வந்து ஆமா,
கதாநாயகன். ஆமா. அந்த கதாநாயகன என்னைக்கு கரம் பிடிச்சேனோ, ஓரளவு அனுபவங்கள் நம்மளுக்கு நெறைய கற்றுக் குடுத்துருச்சு. என்ன நம்ம பேசுற பேச்சு இப்ப அதே மாரி அதுல டபக்குன்னு மாத்த முடியாதுல்ல. அதனால அது அப்படியே இருக்கு ஒழிய, நான் ஓரளவு பரவால்ல. இப்ப ரொம்ப பரவால்ல. ரொம்ப பரவால்லன்னா, எனக்கு இப்போ ஓரளவு எப்படி சொல்றது? ஆனா ஒண்ணும் தெரியாது அவங்களுக்குன்னு யாரும் சொல்றத நான் விரும்பல. ஏன்னா, இப்ப எனக்கு வந்து ஓரளவு லைஃப்ல வந்து யாரு எதுக்காக பேசுறாங்க? மைனா இப்ப எதுக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு மொதற்கொண்டு என்னால கண்டுபிடிக்க முடியும்.
என்ன எதுக்காக பேசுறேன் சொல்லு.
<laughs> அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வந்து ரகசியங்கள்.
என்ன பெரிய இந்த ரகசியம்?
<laughs> இல்ல, இல்ல.
ஒரு வாரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன் வாழ வாழன்ட்டு.
இல்ல அதாவது இன்னைக்கு கொஞ்சம் டபக்குன்னு டைம் கிடைச்சிருச்சு. நீ ஃபோன் பண்ணோனே ஓடிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு வாரம் வந்து உனக்காக நான் என் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? நான் அங்க போறேன், இங்க போறேன். <laughs>